மன்னர், என் அமைச்சர்களே, நான் என் நாட்டின் மக்கள் நேர்மையைச் சோதிக்க ஒரு சிறிய திட்டம் வைத்திருக்கிறேன். மூன்று விவசாயிகளை அழைக்க சொல்லுங்கள். அமைச்சர்கள், உங்கள் கட்டளையை உடனே நிறைவேற்றுகிறோம். மன்னர் மேடையில் நின்று, என் பிரஜைகளே, உங்களுக்காக ஒரு சவால் இருக்கிறது. உங்கள் நிலத்திலிருந்து சிறந்த பயிர்களை ஒரு பெரிய மூட்டையில் எடுத்து வாருங்கள். நாளைக்கு அதை நான் பார்ப்பேன். விவசாயிகள் கூட்டமாக, சரி மன்னரே, நாங்கள் உங்கள் கட்டளையை நிறைவேற்றுகிறோம். முதல் விவசாயி, மன்னருக்கு நேர்மையான நெறியைக் காட்ட வேண்டும். எங்கள் விவசாயத்தின் சிறந்த பயிர்களை எடுக்க வேண்டும். அவன் புதிய காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துச் சேகரிக்கிறான். இரண்டாவது விவசாயி அலட்சியமாக, அடடா, என்னை மட்டும் யாரும் சோதிக்க மாட்டாங்க. பழைய காய்கறிகளை எடுத்து சில கற்களை சேர்த்து விடலாம். அவன் பழுப்பு பழங்களை கற்களுடன் சேர்த்து மூட்டையில் போடுகிறான். மூன்றாவது விவசாயி முட்டி பிடித்து குளம் அருகே, வீண் வேலை செய்ய வேண்டாம். மூட்டையை தண்ணீர் நிரப்பி மன்னரை ஏமாற்றிவிடலாம். அவன் மூட்டையை தண்ணீரால் நிரப்புகிறான். மன்னர் மூவரையும் பார்த்து, அப்பா, உங்களின் முயற்சியை பார்க்க உவகையாக இருக்கிறேன். முதல் விவசாயி முதலில் வா. முதல் விவசாயி மூட்டையை அமைதியாக திறந்து, இதோ மன்னரே, என் சிறந்த பயிர்கள். மன்னர் மகிழ்ச்சியுடன், நல்ல முயற்சி. இரண்டாவது விவசாயி நெருடலுடன், இதோ மன்னரே, மூட்டையில் பழைய காய்கறிகளும் கற்களும் இருக்கிறது. மன்னர் நடுநிலையுடன், நேர்மை குறைவாக இருந்தது. மூன்றாவது விவசாயி அவசரத்தில், இதோ இதை பாருங்கள். தண்ணீர் கசியும் மூட்டையை பார்த்து அனைவரும் சிரிக்கிறார்கள். மன்னர், அடடா, நீ மிகவும் தந்திரமானவனே. மன்னர் முதல் விவசாயியிடம், நீ நேர்மையானவன், உனக்கு சிறப்பு பரிசு தருகிறேன். முதல் விவசாயி மகிழ்ச்சியுடன், நன்றி மன்னரே. மன்னர் இரண்டாவது விவசாயியை நோக்கி, உன் முயற்சி சரியில்லை, நேர்மையை தேர்வு செய்திருக்க வேண்டும். இரண்டாவது விவசாயி தலையை குனிந்து, மன்னரே, இனி நான் மாற்றம் பெறுவேன். மூன்றாவது விவசாயி சிரித்துக்கொண்டு, மன்னரே, இது சாதாரண தந்திரம்தான். மன்னர் சிரித்துக்கொண்டு, உன் தந்திரத்தை அனைவரும் அறிவோம். இனி நேர்மையுடன் இரு. மன்னர் அனைவரையும் நோக்கி, நேர்மை எப்போதும் வெற்றி பெறும். உங்களின் செயல் உங்களை சான்றிடும். மூன்று விவசாயிகள் மகிழ்ச்சியுடன், நாங்கள் உங்கள் ஆலோசனையை நினைவில் வைத்துக் கொள்வோம்.